தமிழ் மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலும் நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு பரபரப்பாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரியம், இலங்கை தேசத்திலே யூதர்கள் நுழைந்து விட்டார்கள், யூதர்கள் இலங்கை தேசத்தை அபகரிக்கப் போகிறார்கள், ஆட்டையை போட போகிறார்கள் என்றெல்லாம் பரபரப்பாக சமூக வலைதளங்களிலே போய்கொண்டிருக்கிறது. ஒரு பொய்யான செய்தி அங்கே யூத வெறுப்பாளர்களால் அங்கே பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது, சில தற்கூரிகளால் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக இந்த காரியங்களை எல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கு அங்கே இலங்கையிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யூதர்களுடைய வருகை குறித்து, யூதர்களுடைய சுற்றுலா பயணத்தை குறித்து கதறி துடித்து கொண்டு இருக்கிறார்கள், குரல்களை அதிரடியாக எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்று சமூக வலைதளங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர்கள் வந்து விட்டார்கள், ஏதாவது இராணுவ ரகசியங்கள் இருக்கிறதா, அல்லது அந்த நாட்டிற்கு ஏதாவது நலன்கள் இருக்கிறதா, அது இல்லை என்றால் சதி நடக்க இருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்றெல்லாம் அங்கே பல கேள்விகளை சமூக வலைதளங்களிலே சில தற்குறிகள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். எல்லோரையும் போலதான் யூதர்களும் அல்லது Israel தேசத்தில் உள்ள ஜனங்களும், அதாவது Israel தேசத்திலே யூதர்கள் மாத்திரமல்ல இஸ்லாமியர்களும் அங்கே இருக்கிறார்கள், இஸ்லாமிய அரபியர்கள். ஆகவே யூதர்களும் அங்கே சுற்றுலாவுக்காக வந்திருக்கிறார்கள். யூதர்களை பொறுத்தவரை தங்களுடைய மதங்களை அங்கே பல்வேறு இடங்களில் பரப்புவதாக அங்கே இஸ்லாமியர்கள் குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். யூதர்களை பொறுத்தவரைக்கும் கிறிஸ்தவர்களைப் போல இஸ்லாமியர்களைப் போல தங்களுடைய மதங்களை அங்கே பரப்புவதிலே அவர்கள் ஆர்வம் காட்டுவது அதிகம் கிடையாது. அந்த பழக்கமும் அவர்களிடத்திலே கூடுதல் கிடையாது. யூத மதத்துக்கு மாற வேண்டும் என்று சொன்னால் லகுவான காரியம் கிடையாது, சாத்தியம் கிடையாது. பல சோதனைகளை பல டெஸ்டுகளை எடுத்துத்தான் அவர்கள் யூத மதத்திலே அங்கே சேர்ப்பார்கள். அந்த தேவையும் அவர்களுக்கு கிடையாது. அங்கே காசும் அவர்களுக்கு இருந்தாலும் அந்த தேவை அவர்களுக்கு கூடுதல் இருக்க வாய்ப்பில்லை. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அருகம்குடா, இலங்கையிலே கிழக்கு மாகாணத்தில் அருகம்குடா பகுதியிலே அம்மரை என்று சொல்லக்கூடிய அந்த அம்பாறை என்று சொல்லக்கூடிய அந்த மாவட்டத்திலே அந்த ஒரு சில ஹோஸ்டல் ஏரியாவிலே அங்கே இருக்கிறார்கள். அல்லது அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொத்துவில் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகிறதுனாலே அங்கே யூதர்கள் அதிகமாக வந்து விட்டார்கள் என்று சொல்லி பொய் பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே இலங்கையினுடைய மத மற்றும் கலாச்சார அமைச்சர் சொல்லியிருக்கிறார், யூதர்கள் எல்லோரை போலவும் யூதர்களும் அங்கே சுற்றுலாவுக்காக வருகிறார்கள் என்றுதான் அங்கே சொல்லியிருக்கிறார். எல்லோருக்கும் எல்லா தேசத்திற்கும் அல்லது எல்லா மத சம்பந்தமான மக்களுக்கும் எல்லா நாட்டிலும் சில கலாச்சார மையங்கள் அங்கே இருக்கிறது. ஆகவே அங்கே உள்ள அந்த அமைச்சர் சொல்லியிருக்கிறார், 4 யூத கலாச்சார மையங்கள் இருப்பதாக அங்கே அவர் சுட்டி காண்பிக்கிறார். பொத்துவில் பகுதியிலே திம்ரிக்கசாய, வெளியென, இல்லவே என்று சொல்லக்கூடிய 4 இடங்களிலே அங்கே யூத மத கலாச்சார மையங்கள் இருப்பதாக சொல்லுகிறார். ஆனால் அங்கே கலாச்சார மையங்களை விட அங்கே யூதர்கள் வழிபடுவதற்காக, அதாவது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய யூதர்கள், Israel தேசத்திலிருந்து, குறிப்பாக Israel தேசத்திலிருந்து வரக்கூடிய யூதர்கள் சுற்றுலாவுக்காக வரும்போது அவர்கள் ஒரு மாதம் சுற்றுலா இருக்கும்போது அங்கே அவர்கள் வழிபாடு செய்வதற்காக அங்கே இலங்கை அரசாங்கம் அங்கே அவர்களுக்கென்று வழிபாடு செய்வதற்கு அங்கே சினாகாக் என்று சொல்லக்கூடிய யூத ஜபாலயங்கள் அங்கே கட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அங்கே உலகம் முழுவதும் யூதர்களுக்கு பெரும் ஆபத்து இருப்பதனாலே சில தகவலின் அடிப்படையிலே அமெரிக்க உளவுத்துறை இலங்கை தேசத்திற்கு, இலங்கை அரசாங்கத்திற்கு சில காரியங்களை எடுத்து சொன்னபோது அவர்கள் மிகுந்த பாதுகாப்பை அங்கே யூதர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த இராணுவ பாதுகாப்பு, சில போலீஸ் பாதுகாப்பை பார்த்து இவர்கள் யூதர்களுக்கு ஏன் இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி சிலர் அந்த யூதர்கள் இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளாக இருந்து சுற்றுலாவை அனுபவிக்கிறார்கள் என்று சிலர் பொறாமை நிமித்தமாக பொய் பிரச்சாரங்களை சொல்லுகிறார்கள். யூதர்கள் வந்து இங்கே எதையெல்லாம் செய்ய போகிறார்கள், அங்கே பாலஸ்தீனத்திலே விலை கொடுத்து வாங்கி அரபுகளுடைய நிலத்தையெல்லாம் விலை கொடுத்து வாங்கி அல்லது ஆட்டையை போட்டு அங்கே பொய்யான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எழுதி ஆட்டையை போட்டு தங்களுக்காக அபகரித்து விட்டார்கள் என்று சொல்லி பரப்பப்பட்டது போல இலங்கையிலே அநேக இடங்களையெல்லாம் வாங்க போகிறார்கள், இலங்கை அரசாங்கத்திற்கு பெரிய ஆபத்து வரப்போகிறது, இலங்கை மக்களுக்கு பெரிய ஆபத்து வரப்போகிறது என்றெல்லாம் பொய் பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே எல்லோருக்கும் வழிபாட்டு ஸ்தலங்கள் இருப்பது போல அங்கே அருகம்குடாவிலே சபாத் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத அமைப்பால் அங்கே ஒரு சபாத் ஹவுஸ் நடத்தப்படுகிறது. அங்கே அதிலே உணவு மற்றும் உணவு விடுதிகள், அவருடைய மத தேவைகளுக்காக சில காரியங்கள் அங்கே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆனால் மத பிரச்சாரத்திற்காக அங்கே எந்த ஒரு கட்டடமும் அங்கே செய்யப்படுவதில்லை. ஆக இன்றைக்கு யூதர்களை குறித்து பயங்கரமான ஒரு பொய் பிரச்சாரங்கள் சில தற்குறிகளால் அங்கே நடத்தப்படுவது வேடிக்கைக்குரியதாக காணப்படுகிறது. குறிப்பாக ஏன் இஸ்லாமியர்கள் இந்த சபாத் ஹவுஸ் பற்றி பயப்படுகிறார்கள், எதற்காக இலங்கையிலே யூதர்களுடைய வருகை குறித்து அவர்கள் முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள், எந்த காலகட்டங்களிலிருந்து யூதர்களுடைய வருகை இலங்கையிலே நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று பார்ப்போமானால், யூதர்களுக்கும் இலங்கைக்கும் பல நூற்றாண்டாக அங்கே உறவு இருந்து வருவதாக நாம் சில குறிப்புகளிலே நாம் பார்க்க முடிகிறது. 9ஆம் நூற்றாண்டு 1200 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே யூதர்கள் இலங்கையிலே வாழ்ந்து வந்ததாகவும் சில வரலாற்று பதிவுகள் அங்கே இருக்கிறது. கிமு 560 ஒரு கப்பலிலே யூதர் அங்கே வந்திருக்கிறார் என்று சொல்லி சில கட்டுரையாளர்கள் அங்கே கட்டுரையிலே எழுதியிருக்கிறார்கள். அதுபோல 1154 சிங்கள மன்னனுடைய அரசவையிலே 16 அமைச்சரிலே 4 பேர் யூதர் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்களெல்லாம் அங்கே நிலவி கொண்டு இருக்கிறது. அதுபோல அபு சஹிப் அல் ஹுசைன் என்று சொல்லக்கூடிய பாரசீக பயணி ஒருவர் தன்னுடைய பயண குறிப்பிலே, பயண கட்டுரையிலே அங்கே பதிவு செய்திருக்கிறார், பதிவு செய்து வெளியிட்டு இருக்கிறார். அதாவது அங்கே குறைந்த அளவு அந்த காலகட்டத்திலே 9ஆம் நூற்றாண்டிலே அல்லது 10ஆம் நூற்றாண்டு வாக்கிலே யூதர்களுடைய எண்ணிக்கை அங்கே குறைந்த அளவு இருக்கிறது என்று அவர் அங்கே கட்டுரையில் எழுதியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஸ்பெயின் தேசத்திலே 12வது நூற்றாண்டின் காலகட்டத்திலே ஸ்பெயினில் இருந்து வந்த பயணி ஒருவர் அங்கே கட்டுரையில் எழுதியிருக்கிறார். 3000க்கு மேற்பட்ட யூதர்கள் அங்கே இலங்கையிலே வாழ்ந்து வந்ததாக அங்கே கட்டுரையிலே எழுதியிருக்கிறார். அதுபோல 16வது நூற்றாண்டிலே போர்த்துகீசியர்கள் அந்த இலங்கை மற்றும் இந்தியாவிலே வரும்போது அங்கே யூதர்களுடைய எண்ணிக்கையும் இருந்திருக்கிறது என்று அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். அதுபோல் 1871 கணக்கெடுப்பிலே சென்சஸ் கணக்கெடுக்கும் போது எபிரேய மொழியிலே சில கல்லறைகள், சில மற்றும் அநேக கல்லறைகள் இருப்பது அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிசில்பி விக்ரமநாயக்க என்று சொல்லக்கூடிய சிங்கள எழுத்தாளர் அங்கே இரண்டாம் உலகப் போருக்கு முன்பாக அங்கே இலங்கையிலே யூதர்கள் வாழ்ந்து வந்ததாகவும் அவர் அங்கே அவர்களோடு பேசி இருப்பதாகவும் அங்கே அவர் அங்கே தன்னுடைய அந்த எழுத்திலே அந்த கட்டுரையிலே அங்கே எழுதியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, 1900 காலகட்டங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக யூதர்கள் தங்களுடைய தாயகமாகிய Israel தேசத்திற்கு கடந்து போகக்கூடிய சூழ்நிலை அங்கு ஏற்பட்டு இருக்கிறது. இதையெல்லாம் எதுக்கு சொல்ல என்று சொன்னால், சில கேள்விகள் வருகிறது. யூதர்களுடைய வருகையினுடைய பின்னணியிலே ஏதாவது இராணுவ நலன்கள் இருக்கிறதா, அல்லது ஏதாவது இலங்கைக்கு சதி இருக்க வாய்ப்புள்ளதா என்கிற கேள்விகளெல்லாம் சமூக வலைதளங்களிலே சொல்லப்பட்டு வருகிறது.
mosad குழு, mosad இலங்கை இஸ்ரேலுடைய mosad அமைப்பு ரகசியமாக அங்கே சுற்றுலாவுக்காக இலங்கையிலே வந்து கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லக்கூடிய சில போலியான தகவல்கள் எல்லாம் அங்கே பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. சில பேஜர்கள், தொலைத்தொடர்பு கருவி சாதனங்கள் எல்லாம் அங்கே இருப்பதாகவும் அவர்கள் கொண்டு வருவதாகவும் சில mosad அமைப்பினர் புலனாய்வு நடவடிக்கையிலே இருப்பதாகவும் எல்லாம் அங்கே சில தகவல்களை போலியான தகவல்களை அங்கே சொல்லி வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, தமிழ் இஸ்லாமியர்களை, தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்களை ஈழத்துக்காக போராடிய தமிழ் போராளிகளிடமிருந்து பிரித்து சிங்கள இராணுவத்தோடு சேர்ந்து சில பெரிய சதிகளையெல்லாம் mosad அமைப்பினர் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது யூதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் மிகப்பெரிய திட்டமிடுதலை அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியெல்லாம் அங்கே பரப்பு இருப்பது வெறும் பொய்யான காரியம். இதையெல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. எல்லோரையும் போலத்தான், எல்லா தேசங்களிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளைப் போலத்தான் Israel தேசத்திலிருந்தும் யூதர்கள் அங்கே இலங்கையிலே போய் சுற்றுலாவை அனுபவிக்கிறார்கள். இலங்கை ஒரு குளிர்ச்சியான தேசம், மிக அடர்ந்த காடுகள், மலைகள், இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய தேசமாக இருப்பதால் அங்கே மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கிலிருந்து மத்திய கிழக்கில் உள்ள வெப்பம், அந்த அங்கே உள்ள சீதோஷண நிலையெல்லாம் சற்று பிடிக்காமல் சற்று வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு தேசமாக இருக்கக்கூடிய இலங்கைக்கு அவர்கள் சுற்றுலா வருகிறார்கள். இதையெல்லாம் நாம் எதுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எல்லோரையும் போலத்தான் அவர்களும் வருகிறார்கள். ஆகவே யூதர்களுடைய வருகை குறித்து சில பொறாமைக்காரர்கள் பொறாமை நிமித்தமாக பொய்யான செய்தியை, பொய்யான காரியங்களை, வஞ்சகமான காரியங்களை இஸ்ரவேலர்களுக்கு எதிராக ஆன்டிசெமிட்டிசம் என்று சொல்லக்கூடிய யூத வெறுப்பாளர்கள் இன்றைக்கு அவர்களுடைய இருதயத்திலிருந்து சில பொய்யான காரியங்களை எல்லாம் கக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இனி ஒரு காரியம், இந்தியாவிலே பல இடங்களில் குண்டு வெடிப்புகள்லாம் நடந்தது. அதிலே தொலைக்காட்சிகளிலே பத்திரிகை ஊடகங்களிலெல்லாம் அந்த குண்டு வெடிப்பு செய்யப்பட்ட நபருடைய பெயரெல்லாம் இஸ்லாமிய பெயராக இருக்கிறது என்று சொல்லி அநேக அந்த பத்திரிகைகளை நாம் பார்க்கிறோம். விவாதங்களிலே, தொலைக்காட்சி விவாதங்களிலே கூட சில அமைப்பிலிருந்து, சில கட்சியினுடைய அமைப்பிலிருந்தெல்லாம் எடுத்து சொல்லுகிறார்கள். அதுபோல நாங்கள் யாரும் அங்கே சொல்வது கிடையாது, கிறிஸ்தவர்கள் யாரும் சொல்லுவது கிடையாது. யூதர்கள் தான் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் அவர்கள் யூதத்தினுடைய தொடர்ச்சி. கிறிஸ்தவன் என்று யூதத்தினுடைய தொடர்ச்சி தான், வேற ஒன்றுமல்ல. ஆகவே அப்படி தீவிரவாத செயலில் ஈடுபடக்கூடிய நபர்களை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சாரார் செய்து விட்டார்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் யாரும் அப்படி பார்ப்பது கிடையாது. அதுபோலத்தான் அங்கே Israel தேசத்திலிருந்து அங்கே யூதர்கள் சுற்றுலாவுக்காக நம்மை போன்று சுற்றி பார்ப்ப வருகிறார்கள். ஆகவே அவர்களுடைய நடவடிக்கைகளிலே நாம் யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நன்றாக போய் சுற்றுலாவை அனுபவியுங்கள் இலங்கை தேசத்தில். அவர்கள் அங்கே இருந்திருந்தால், அவர்கள் யூதர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய சுற்றுலாவுக்காகத்தான் மாத்திரமே அங்கே வந்திருக்கிறார்கள், வேறொரு காரியத்திற்கும் அல்ல. எந்த ஒரு காரியத்துக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி யூதர்களுக்கு ஆதரவாக மாத்திரமல்ல, எல்லோருடைய நலன்களும் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த காரியத்தை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.